சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த ஆண்டு பொறியியல் கலந்தாய்வை அண்ணா பல்கலைக்கழகம் நடத்தாது என்றும் தொழில்நுட்ப கல்வி இயக்கம்தான் நடத்தும் என்றும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. கடந்த 22 ஆண்டுகளாக இன்ஜினியரிங் கலந்தாய்வு நடத்துவது அண்ணா பல்கலைக்கழகம்தான். அண்மையில் தமிழ்நாட்டு பொறியியல் மாணவர் சேர்க்கை கமிட்டி தலைவர் பதவியிலிருந்து அண்ணா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் MK Surappa அவர்கள் ராஜினாமா செய்தார். கமிட்டியில் உயர்கல்வித்துறை செய்த மாற்றங்களுக்கு அதிருப்தி தெரிவித்து ராஜினாமா செய்ததாக கூறப்பட்டது. இதனை அடுத்து இந்த ஆண்டு பொறியியல் கலந்தாய்வை அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு பதிலாக தொழில்நுட்ப கல்வி இயக்குநரகம் நடத்தும் என்றும் தகவல் வெளியானது. ஆனால் இது பற்றி உயர்கல்வித்துறை தரப்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஏதும் வெளியிடப்படாமல் இருந்தது. இந்த நிலையில் தமிழக உயர்கல்வித்துறை சார்பில் இன்று அறிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. அதில் தமிழகத்தில் பொறியியல் படிப்புக்கான கலந்தாய்வை அண்ணா பல்கலைக்கழகம் நடத்தப்போவதில்லை, அதற்கு பதிலாக தொழில்நுட்ப கல்வி இயக்கம் நடத்தும் என்றும் தெரிவித்துள்ளது. அண்ணா பல்கலைக்கழகம் உயர்கல்வித்துறை இடையே நடக்கும் இந்த மோதல் காரணமாக மாணவர்கள் பெரும் இன்னலுக்கு உள்ளாகியுள்ளனர். இவர்கள் பிரச்சனை முடிவுக்கு வருமா? ஆன்லைன் இன்ஜினியரிங் கவுன்சிலிங் வெற்றிகரமாக நடத்தப்படுமா? இது போன்ற ஏகப்பட்ட சந்தேகங்கள் மாணவர்கள் மனதில். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த அப்டேட்டை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. சேனல் உபயோகமா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கவுன்சிலிங் சம்பந்தப்பட்ட அப்டேட்டுகள், தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.